வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் என்ன செஞ்சிட்ருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நான் இப்போ தாங்க வீட்டுக்கு வந்தேன். என் டாட்டரை போட்டு இதில் வேலை இடத்துல விட்டுட்டு அப்புறம் கடையில் கொஞ்சம் பொருட்களெல்லாம் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு ஃபார்மசியில் போயிட்டு மருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இப்போ தான் வீடு வந்து சேர்ந்தேன். இன்றைக்கி கடைக்கு போயிருந்தப்போ எனக்கு ஒரு சீ ஃபுட் மேலே ரொம்ப ஆசையாக வந்துருச்சு. அதாவது மீன் இது மெக்ரேல் இருக்கு இல்லையா, அது ஸ்மோக் பண்ணது. இது வந்துட்டு மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் வகைகள்னாக்காவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி நம்ம மலேசியாவிலேருந்து வந்து மீனெல்லாம் பிடிக்காது அப்படின்னாக்கா, மீன் வகைகள் பிடிக்காது அப்படின்னாக்கா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சீ ஃபுட்னாவே எல்லாருக்கும் பிடிக்கும் மலேசியாவில் உள்ளவங்களுக்கு. அதில் நான் விதிவிலக்கு இல்லை. எனக்கு ரொம்ப ஆசைங்க இந்த இறால், அதான் ஊடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது மீன் வகைகள் இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ரொம்ப ஆசை. அப்புறம் இது வந்துட்டு சொடக்கு தக்காளி இருக்கு இல்லையா, இது எனக்கும் என் பையனுக்கும் ரொம்ப ஆசை. அதனால் நான் கடைக்கு போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தேன். என் பையன் ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னே இதை நான் கொஞ்சம் சாப்பிட்றணும், இல்லாட்டினாக்கா அவர் வந்தானாக்கா எல்லாத்தையும் காலி பண்ணிவிடுவார். அதனால் நான் இல்லை சில நேரம் சொல்லிவிடுவேன், என் அம்மாவுக்கும் கொஞ்சம் வை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா ஏதோ இது சில இது வைப்பார் எனக்கு. அப்புறம் வேறு என்ன, இந்த மேங்கோ இருக்கு இல்லையா, இந்த மாங்காய் இது Dried mango அப்படின்னு போட்டிருந்தது. ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அந்த கடையில் போயிருந்தப்ப அவங்கக்கிட்ட கேட்டேன், அவங்க கடையில் வேலை செய்கிறவங்கக்கிட்ட. இதுதான் அன்பேக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பெரிய பாக்ஸில் இருந்து ஷெல்ஃபில் வைக்கிறதுக்காக. அப்புறம் நான் கேட்டேன், நான் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ ரொம்ப ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதான் சரி ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு அப்படின்னு. இதுதாங்க இன்றைக்கி ஸ்பெஷலாக நான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தது. பட் நிறைய பொருளுங்க வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து ஐஸ் பெட்டியில் வச்சாச்சு. அதோட இன்றைக்கி என்ன தெரியுமா, முழு முழு கோழி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இல்லைங்க காட்டுறேன் உங்களுக்கு. இதோ பாருங்கள், முழு கோழி ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். குழம்பு வைக்கலாம் அப்படி சொல்கிறதுக்கு, வைக்கலாம் அப்படின்றதுக்கு. ரொம்ப ரேருங்க நான் இந்த மாதிரி கோழியெல்லாம் வாங்குறது. எப்பயாவது தான் வாங்குவேன். ஏன்னா இங்கே வந்துட்டு துண்டு போட்டெல்லாம் விற்க மாட்டாங்க. அதாவது நம்ம மலேசியாலெல்லாம் வந்துட்டு கடையில் போனோம்னாக்கா மார்க்கெட்லலாம் முன்ன, அது வந்துட்டு நான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே சொல்கிறேன், அவங்க போய் அப்போ அங்கெல்லாம் போனோம்னாக்கா நம்ம சொல்லுவோம்ல பாதி கோழி அப்படின்னாக்கா அவங்க பாதி நம்மளுக்கு வெட்டி துண்டு போட்டுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கா என்ன சொல்லிட்டு எனக்கு தெரியல. சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் போனாக்கா துண்டு போட்டது விற்பாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியாது.
இங்கே வந்துட்டு அந்த மாதிரி இல்லை. இங்கே வந்துட்டு லெக் பீஸ் இருக்கும், அந்த மாதிரி டை அந்த மாதிரி பீஸ் அந்த மாதிரி இருக்கும். மித்தபடிக்கு வந்துட்டு போன்லெஸ் சிக்கன் இருக்கு இல்லையா, எலும்பு இல்லாதது தாங்க இங்கே ரொம்ப ஆளுங்க வாங்குவாங்க. ஆனாக்கா இந்த தொடை பகுதி கால் பகுதியெல்லாம் இருக்குல்ல, அது ஓகே, அது விங்ஸ் அது ஓகே. மித்தபடி வந்துட்டு இந்த துண்டெல்லாம் போட்டு விற்கிறது இங்கே இல்லை. சில நேரம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 1.7 kgs இருக்குது. தோலெல்லாம் நான் நீக்கிடுவேன் எப்பயுமே, நான் சமைக்கும்போது தோல் போடவே மாட்டேன். அப்புறம் வேறு என்ன, இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால பார்ப்போம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேபி சில பாகங்கள் எடுத்து வச்சுட்டு நம்ம வேறு ஏதாவது சமைக்கலாம். சிலது வந்துட்டு குழம்பு வச்சாக்கா நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு என்றைக்காவது ஆசையாக இருக்கும் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும் அப்படி சொல்லிட்டு, அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரை வணக்கம்.